நினைவு அஞ்சலியையும் இதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். ஆலய பிரதம சிவாச்சாரியார்களே, மேல் செயலாளர் அவர்களே, உதவி பிரதேச செயலாளர் அவர்களே, பிரதேச சபை செயலாளர் அவர்களே, அன்பு குழந்தைகளே, இந்நேர வணக்கம். நேரடியாக கூடிய நேரத்துக்கு இந்த செயற்பாடுகளை செய்யும் முகமாக நன்றி கொடியேற்றல் நிகழ்வு தற்போது இடம்பெற இருக்கின்றது.
ॐ सन्नो मित्रसंवर्णः सन्नो भवद्दुर्यमां सन्नो इन्द्रो बृहस्पतिः सन्नो विघ्नेरुक्रमः नमो ब्रह्मणे नमस्ते वायु त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि ब्रह्म वक्ष्यामि सुतं वर्षयामि सत्यं वर्षयामि
தன்மாபவது வர்த்தாரம் அவது அவது மாமவது வர்த்தாதாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. மகாதேவாய தேவதாभ्यां नमः. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
உலகாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மனதில் அம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
நன்றி. இதனிடையே இங்கே வந்திருக்கக்கூடிய karaitivu போலீஸ் பொறுப்பதிகாரி அவர்களையும் இன்முகத்துடன் வரவேற்றுக் கொண்டு ஆலய பிரதம சிவாச்சாரியார் சண்முக மகேஸ்வர குருக்கள் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து தர்சன் ஐயா அவர்களையும் சாந்தரூப குருக்கள் ஐயா அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். மாவட்ட செயலாளர் திரு ஜெகராஜன் சார் அவர்களையும், எமது பிரதேச செயலாளர் திரு அருணன் சார் அவர்களையும், உதவி பிரதேச செயலாளர் பார்த்திபன் சார் அவர்களையும், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களையும், பிரதேச சபையின் செயலாளர் சுந்தரகுமார் ஐயா அவர்களையும், மீனவ சமூகம் சார்பாக நமச்சி அண்ணன் அவர்களையும், ஜெயசிறில் ஐயா அவர்களையும், காண்டிபன் சகோதரர் அவர்களையும், எமது ஆலயத்தின் அறங்கால ஒன்றிய செயலாளர் நந்தீஸ்வரன் அவர்களையும், ஓய்வு பெற்ற உதவி கல்வி பணிப்பாளர் திரு சகாதேவராஜா சார் அவர்களையும், அதனைத் தொடர்ந்து இங்கு வந்திருக்கக்கூடிய ஆலயங்களின் தர்மகர்த்தாக்கள் திரு கண்ணகியம்மன் ஆலயம் சார்பாக வந்திருக்கக்கூடிய, அதனை அடுத்து காரையடி ampara பிள்ளையார் ஆலய கௌரவ தலைவர் அவர்களையும், ஆதிசிவன் ஆலய கௌரவ தலைவர் அவர்களையும், பாலியடி பாலவிக்னேஸ்வரர் ஆலய தலைவர் அவர்களையும், மகாவிஷ்ணு ஆலய தலைவர் அவர்களையும், அரசடி பிள்ளையார் ஆலய கௌரவ தலைவர் அவர்களையும், வெளிநாடு தவிசாளர் கோபிநாத் ஆசிரியர் அவர்களையும், இங்கு வந்திருக்கக்கூடிய வெளியூர் அன்பர்கள் சார்பாக, அமைப்புகள் சார்பாக, கிழக்கிழங்கை சைவ ஒப்படையாளர் சங்கம் சார்பாக வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும், அதனை அடுத்து எமது உறுப்பினர்கள் சார்பாகவும் கலாச்சார உத்தியோகத்தர் அம்மணி அவர்களையும், அருணர் பாடசாலை ஆசிரியர்கள் ஸ்ரீ நாராயணன் ஆலயம் சார்பாக வந்திருக்கக்கூடிய இதனை அடுத்து நீர்வளங்கள் அதிகார சபையின் பொறுப்பதிகாரி விஜயசாந்தன் அவர்களையும் உதவி OSC அவர்களையும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஏனைய அதிதிகளையும் வர்த்தக சங்கம் சார்பாக வந்திருக்கக்கூடியவர்கள், ஏனைய அமைப்புகள் சார்பாக வந்திருக்கக்கூடியவர்கள், விளையாட்டு கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் மற்றும் தீபமேற்ற விரும்பிய சகலரும் ஒன்றன் பின் ஒன்றாக விரைவாக வருமாறு மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இறுதியாக ராவணன் அமைப்பின் தம்பி ராவணன் அவர்கள் இதினால் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நினைவு தூணிக்கு எமது மேலதிக மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர்கள் மற்றும் எமது பொதுப் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் ஆலய தர்மகர்த்தாக்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் புடைசூழ அந்த நினைவு தூணிக்கு மலர் மாலை அணிவித்து ஆமாம், சுமார் 20 வருடங்களுக்கு முன்பாக திருவாரூர் சீற்ற உற்சவத்தின் போது சமுத்திரத்தில் சங்கமமான எமது இளம் தம்பிகள் நினைவாக அந்த மலர் மாலை அணிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து தீப ஆராதனைக்காக
பாடிட்டு படக்கடை போங்க.
யோ யாதம்.
அண்ணா வருது அடுத்த அடுத்த நின்னா. ஐயா.
குறி மனசுல போவா அதான்.
கங்கையிலே புஷ்பாஞ்சலி செய்யப்பட்ட பின்னர் எல்லோரையும் காத்து அருளிக்கும் முகமாக எல்லோரும் 2 நிமிடம் ஆத்ம சாந்தி பிரார்த்தனையில் ஈடுபடுவோமாக.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அப்போதுதான் அதற்குரிய மரியாதை செயற்பாடுகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ண பாங்கோடு இந்த செயற்பாடுகளை செய்து வருகின்றோம். இதற்கு மீனவ சமூகத்தினரும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் ராவணா விளையாட்டுக் கழக உறுப்பினர்களும் ஆலயங்களின் தர்மகர்த்தாக்களும் எங்களுக்கு தோளோடு தோள் நின்று உதவிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த